அல்லவா? இன்றைக்கு எங்களுடைய புலம்பெயர் நாடுகளில் நிகழ்ச்சிகளை பார்த்து ஆன்மீக அருட்களே எல்லாம் இருப்பவர்களுக்கு வாரி வாரிய அந்த அழகான சேர்க்க வேண்டும். அவர்கள் எதுவையும் எதிர்பார்த்தால் இந்த அம்பாளுடைய வேண்டும். ஆகவே திருத்தேரெல்லாம் இப்பொழுது வலம் வரப்போகிறது. இந்த நேரத்திலே மிக முக்கியமான அறிவித்தல், பச்சை சாத்தி அம்பிகை வசந்த மண்டபத்துக்கு சென்ற பின்னர் அனைவருக்கும் நாகேஸ்வர பூஜை அன்னதானம் வழங்கப்படும். முதலிலே ஆண்கள் அந்த அன்னதான பணியிலே இடம்பெறுவார்கள். அதற்கு பின்னாலே பெண்கள். இந்த இடத்திலே பெண்களுக்கு இரண்டாம் பட்சம். ஆகவே அந்த வகையில இதை கருத்திலே கொள்ள வேண்டும். தேர் இருப்புக்கு வந்ததும் வைரவர் ஆலயத்திலே அர்ச்சனைகள் நடைபெறும். இப்பொழுது மிகச்சிறப்பாக அடியவர் ஒருவருடைய அந்த தூக்கு காவடி வந்து கொண்டிருக்கிறது இந்த வீதியிலே. ஆகவே அவர் எல்லோருக்கும் வழி கொடுக்க வேண்டும். இது ஆன்மீக அருட்கொடை நாயகி வசந்தகுமாரி அம்மாவர்கள் என்று எல்லோராலும் நாகபூஷணி அம்மாவோடு நிறைவேற்றுவதற்காக மிக அற்புதமான காட்சி. அற்புதம் உலகிலே அன்பு இருக்கிறது. கலியுகத்திலே என்பதிலே அலங்கார கந்தத்திலே காவடி கந்தன் நாகபூஷணி அம்பாளுடைய மூர்த்தியாக முருகப்பெருமான் எழுந்தகுமாரி அம்மையை அன்ன பராசக்தி ஆட்கொள்ளி முருகனாலய திருவிழா தூரம் இருக்கும் அளவிலே உடலெல்லாம் என்ன செய்கிறது என்று கேட்டால் சிறுமி ஏதோ உடலெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வரப்பட்ட சிறுமியை மந்திர தந்திரங்களால் குணப்படுத்த முயன்று அதுவும் பல்லவர்கள் தான் அப்பாற்பட்டவள் என்பதை ஆதிசக்தி உணர்த்தி விட்டால் உறவாடி அருள் வாக்கு என்னை நம்புங்கள் என்று பலர் ஏழனும் நாம் என்று அனுபவிக்கின்ற துன்பங்களை எல்லாம் அன்னை அன்றே அறிந்து கொள்ள அம்மனுக்கு அம்மனுக்கு வசந்த நாகபூஷணி அம்மனுக்கு நாயகிக்கு வசந்த நாகபூஷணி ஒரு பக்க வனத்திலே பெண்களும் மற்ற வனத்திலே ஆண்களும் அற்புதமாக அன்னை வசந்த நாகபூஷணி அம்மனுக்கு, வசந்த நாகபூஷணி அம்மனுக்கு, களவாவோடு எம்பதியாளுக்கு, களவாவோடு எம்பதியாளுக்கு. அற்புதமாக திருத்தேர் பவனி தொடங்கிவிட்டது. செய்து கொண்டு எங்களுடைய சமூக நல திட்டங்களை மேம்படுத்துகின்ற தாயாருடைய திருநகரத்திலே ஏழாலை எண்பதியிலே இருந்து பராசக்தியாலே ஆட்கொள்ளப்பட்ட நாயகி. ஆகவே அவளை அன்னையை நாங்கள் சின்னம்மன் என்ற பெயர் நாயகிக்கு கோவில் அமைக்கும் வரை, அதாவது 6 மாத காலம் வரை இல்லத்திலே பூசணைகள் நடைபெற்றது. இன்றைக்கு வானளவாக ராஜகோபுரம் வளர்ந்தது. அம்மனுக்கு அரோகரா சொன்னால்தான் தேவி அம்மனுக்கு, வசந்த நாகபூஷணி அம்மனுக்கு, வசந்தம் தருகின்ற நாகபூஷணி அம்மனுக்கு, அம்மனுக்கு.
திருத்தேர் இப்பொழுது முன்னே தொடர்ந்து முருகப்பெருமானுடைய திருத்தேர் அங்கே இவர்ந்து வருகிற அற்புதமான காட்சி. எல்லோரும் சொல்லுவோம், வெற்றிவேல் முருகனுக்கு. திருத்தேரும் அங்கே வந்திருக்கிறது. மிக சிறப்பான நாகபூஷண காட்சி அற்புதமாக பக்திபூர்வமாக ஆனந்தமயமாக அந்த வசந்தபுர நாயகி நாகபூஷணி அம்பாள் தேரிலே உற்சவம் இறைவனது ஐந்தொழில்களினுடைய தத்துவத்தை உள்ளடக்கி இருக்கிற இன்றைக்கு ஏழாலை கிராமத்திலே கடபாவுடையாக ஏராளமான அடியவர்கள் வருகை தந்து அங்கே எல்லோருடைய உள்ளங்களிலும் எந்த வேறுபாடுகளுமின்றி எம்பெருமானுக்கு அருளார்கள். மகோத்சவத்திலே சிறப்பிடம் பெறுகின்ற தேர்திருவிழா அவசாரமாக காட்சி அளிக்கிறது. கலை மரபும் இத்தகு வரலாற்று வசந்தகுமாரி அம்பாள் சத்தியவள் நாகபூஷணியால் ஆலயத்தை சௌந்தரிய பீடமென ஆக்கி வைத்தார். எத்தனையோ ஏழைகளை ஆதரித்து எழுத்தறிவித்த இரவி யாவால் தத்துவம் சேர் ஆன்மீக நெறியில் நின்று தரணிவாழ வந்துவித்த அம்மன் தாயார் வசந்தகுமாரி அம்பாள். கண்களிலே கருணை தமிழ் காந்தம் தோன்றும் கவிநீள தமிழ் மரபின் அணிகள் தாய்ப்பாசம் ஒளிந்து திரிலே ஆன்மீக செழிப்பு தோன்றும். அத்தகு எங்களுடைய ஆன்மீக அருட்கொடை நாயகியாக வசந்தபுரத்தினுடைய வசந்தகுமாரன் தாயார் அவர்கள் அன்புதான் உருவெடுத்து அவனிதனில் அன்புருவு அம்மையாய் உதித்தவரே இனிக்கும் தமிழ் இனிய மொழி இகத்திலே வசந்த நாகபூஷணி அம்பிகை உயர் நீக்கும் கருத்தை காக்க வந்த அந்த நாயகி சென்று கொண்டிருக்கிற அன்னை அந்த அம்பிகையுடைய தேரிலே இருக்கிறது. அம்பிகையுடைய திருத்தேர் இப்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் நாம் ஒரு பக்கமும் மாதர்கள் இன்னொரு பக்கமுமாக வசந்த நாகபூஷணி அம்மனுக்கு அரகரோகரா. வசந்த நாகபூஷணி அம்மனுக்கு நாகபூஷணி அம்மனுக்கு அரகரோகரா. வசந்தகுமாரியை வசந்த நாகபூஷணி அம்மனுக்கு அரகரோகரா.
கீழே கீழே சின்ன
முடியாது. அங்கே இழந்து வருகின்ற திருக்காட்சி நடைபெறுகிறது. மிக சிறப்பாக எங்களுடைய அம்மன் தாயார் அவர்கள் சின்னம்மன் என்று எல்லோரும் செல்லமாக அழைக்கின்ற நாயகி இன்றைக்கு உலகில் இருக்கிறது. மக்கள் சேவையே மகேசன் சேவை என்ற வகையிலே அனாதரவற்றவர்களுக்கு, அங்கே கஷ்டப்பட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு மிகச் சிறப்பாக எங்களுடைய தாயார் அவர்கள் அங்கே தாய் தந்தை பெற்றோர்களிருந்து வருமாக நாங்கள் வாழ்வின் தோழத்தோழன் அருகே அளித்த பார்த்திருக்கிறது. அன்பின் கனியாக உயிரெழுத்தும் தன்பால் ஈர்க்கும் தயை துன்பம் நீக்கும் ஏழு தாயின் இனத்தின் எல்லோர் மாற்றும் பேரழியாக வசந்தகுமாரி அம்மா வந்திருக்க அற்புதமான அந்த காட்சி வசந்த நாய பூலகது நாகபூஷணி அம்பாளுடைய புகழ்பாடு ஆறிலுள்ளோர் அர்ப்பணிக்க கலங்குகின்ற ஏத்தொழியும் வேத்தொழியும் கண்டசுரம் தான செய்ய நாகபூஷணி இப்பொழுது இருப்புக்கு வந்து தேசத்தை வாழ்விக்க தாய் வருகிறாள், எங்களுடைய தலைமை வருகிறாள். நாகபூஷணி அம்மனுக்கு, வசம்மனுக்கு, பூஷணி அம்மனுக்கு, பூஷணி அம்மனுக்கு எல்லோரும் வடத்தை பக்குவமாக கொண்டு வாருங்கள். நிலத்திலே விடாது உரிய இடக்குவமாக வைத்து வணங்க அம்பிகைக்கெல்லாம் இருக்கிறது. இனிமேல் இருக்கிறாள். அந்த நேரத்திலே அவருக்கு ஒரு அறிவித்தல், எல்லோரும் வசந்த மண்டலம் என்பதை மிக சிறப்பாக ஒவ்வொரு புதிய ரஞ்சினி உரும்பிராய் தற்பொழுது லண்டன் மாநகரத்திலே வசிப்பவர்கள் அவர் விளங்கி இருக்கிறார்கள். அவர்கள் 19ஆம் ஆண்டு இந்த நிகழ்வுகள் எல்லாம் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. பிரதம வாசலிலே அங்கே அகல திரையிலே இந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இப்ப பாருங்கள், பார்த்த வண்ணமாக இருக்கிறீர்கள். எங்களுடைய டாம் டிவி கலையகத்தினர் இந்த ஒழுங்காக அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த காட்சியிலையும் நீங்கள் நினைந்து கொண்டு அம்பிகையினுடைய கல்யாண கல்வி, குறையாத வயது, கபடுவாராத நட்பு, அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தலைகள் என்று சொல்லுகின்ற இந்த பலவாறு அம்பிகையினுடைய தேர்வு வந்து ஆலயத்துக்கு அருகே வந்து குடியேறியவர்கள் ஆதரிக்கப்பட்ட உதவிகள் அவர்களுக்கு அன்றும் வழங்கப்பட்ட உதவிகள் நீண்டு கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு ஈட்டினார்கள். 40 வருடங்களாக தாய்வந்தியிலிருந்து மர்மக்கோட்டிலே உள்ள சூழல்களுக்கு 3 வேளை உணவு வழங்க பிள்ளைகளை கற்பிப்பதற்காக சிறந்த கல்விமான்கள் வரவழைக்கப்பட்டு சீசன் இங்கே உள்ள அந்த நேரத்திலே வழங்கப்பட்டது. இத்தனை பெருமையும் உங்களுக்கு இளைஞர்களாக உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். உண்மையிலே தெரியப்படுத்த வேண்டும், உலகத்துக்கு நாங்கள் அறியப்படுத்த வேண்டும். உலகத்தில் இருப்பவர்கள் வசந்த மரத்திலே எப்போதும் திருமண செய்தி பூஜை அவரோகணமாகி வருகிற பிறந்து வளர்ந்து நல்ல அம்பிகையினுடைய அருள் துறையோடு உயர்ந்தவர்கள் இன்றைக்கு லண்டன் மாநகரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே திருவிழா நிகழ்வுகள் மிக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுகள் யாவும்
கொடுத்துறா தம்பி. ஆ ஆ உள்ள போறீங்க பார்க்கட்டா.
இப்பொழுது இருந்து அங்கே நேர்த்திக்கடன்களை அடியவர்கள் வந்திருக்கிற அடியவர்கள் கலந்து கொள்ளலாம் என்பதை அன்போடு நாங்கள் அறிய தருகின்றோம். இப்பொழுது மிக சிறப்பாக அங்கே எங்களுடைய ஓடி அந்த எங்களுடைய அன்புக்குரிய பூஜி அவர்கள் இப்பொழுது காட்சிகள் எல்லாம் ஒளிபரப்பாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மிக சிறப்பாக வலிமை மீறி அலங்கமா நகருள்ளானே என்று பச்சை நாகபூஷணி வருகிறார். அங்கே வேலமுகத்தா மிக சிறப்பாக அன்பும் கனியாக அருள்வழியும் எம் தாயின் இன்பச் சூழலாக ஓர் யாகத்தில் இருளை மாற்றும் பேரொழியாக வந்த வசந்தகுமாரி அம்மா இப்பொழுது அந்த அற்புதமான தரிசனத்திலே எல்லோருக்கும் அருள் செய்த வண்ணமாக அம்பிகை ஆடி அற்புதமான திருக்கோலத்தில் மிக சிறப்பாக எல்லா அடியவர்களும் அங்கே தங்களுடைய திருத்தோளிலே அம்பிகையை சுமந்த வண்ணமாக வலம் வருகிறார்கள். முருகப்பெருமானும் விநாயகப் பெருமானும் அருகிலேயே வலம் பெற நாகபூஷணி அம்மனுக்கு, வசந்த நாகபூஷணி அம்மனுக்கு, வசந்த நாகபூஷணி அம்மனுக்கு, முருகனுக்கு அன்பான அங்கே ஆடி அசைந்து அருள் செய்து கொண்டிருக்கின்ற திருக்காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அம்பிகை வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவ்வாறு வழி அழகு சிவந்த பாதாம் கொடுத்தவள் திருவழி கோபுர வழியிலாக அவள் அற்புதமான காட்சியை தருவதற்காக நாயகர் அங்கே கவிதை நாகஸ்வர கலைஞர்கள், சங்கவாத்திய கலைஞர்கள் எல்லோரும் இப்போது அந்த அர்ச்சனை செய்து அந்த இசை அர்ச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அம்பிகையிலே இருந்து அங்கே அவர்கள் இறங்கி வசந்த மண்டபத்திற்கு பச்சை சாத்தி அவள் இருக்கிறது. அவள் பச்சை சாத்தி எழுந்தருளியதும் அன்னதானம் வழங்குகின்ற நிகழ்ச்சி எங்களுடைய மடாலயத்திலே ஒழுங்கு செய்யப்பட்டு 2019ஆம் ஆண்டு எங்களுடைய செல்கின்ற இந்த திருநாளிலே அது மட்டுமல்ல, 4வது பௌர்ணமி பூரணியிலே ஸ்ரீ வசந்த நாகபுஷ்கரணியில் அம்பாளுடைய அருள் பெரும் கருணையை முன்னிட்டு மகோத்சவ காலங்களிலே அடியவர்கள் எல்லோரும் இந்த 10 தேர் திருவிழா நிகழ்வுகள் நடைபெற்று வசந்த நாகபூசணி அம்மனை மூலமாக விநாயகப் பெருமான் எல்லோருக்கும் வாழ்வு கொடுக்கின்ற வசந்தபுர நாயகி இப்பொழுது மெல்ல மெல்ல அடியேகரா வசந்தமாக பக்தி மூலமாக வசந்த மண்டபத்தை நோக்கி வருகிறார். அருமணி அம்மனுக்கு வசந்த மண்டபமாக அழைக்கப்படுகின்ற அந்த பஞ்சதீப ஆராதனை காண்பிப்பார்கள். அந்த தரிசனத்தை நாங்கள் எல்லோரும் அமைய இருக்கிறது. கிழமை காலை பூச வழிபாடு இடம்பெற்று காலை 10 மணிக்கு ஆகவே அந்த அம்பிகையின் தீப தரிசனம் நடைபெற இருக்கிறது. பிரதம வாசலிலே அவரிடத்திலே அமர்ந்து கொள்ளுங்கள். கொள்ள வேண்டும். எங்களுடைய ஆன்மீக அருள் 2019ஆம் ஆண்டினுடைய தேர் திருவிழா நிகழ்வுகள் மகோன்னதமாக நடைபெற்றிருக்கிறது. அற்புதமாக தூரமாக அடியவர்கள் எல்லோரும் இந்த வழிபாட்டிலே மிக சிறப்பாக நெறிப்படுத்துகின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஆலயத்திலே இப்பொழுது சிவன் தொலைக்காட்சி நிறுவனம் இந்த காட்சிகளை எல்லாம் அங்கே பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். மேற்குலக நாடுகளிலே அவர்கள் அதை ஒளிபரப்புகிறார்கள். அதே போல எங்களுடைய ஆலயத்துக்கு வருகை தந்த மார்க்கையா குழுவினர் என்ற ஈழத்தில் தரிசிருந்த மங்கள வாத்திய கலைஞர்கள், அவர்களோடு பஜனை வாத்திய கலைஞர்கள் அன்புக்குரிய குமாரசாமி ஐயா, அருணைதாசன் ஐயா அவர்களோடு இன்றைய அன்மாவினுடைய அருட்கொடைகளை பெற்ற அன்புக்குரிய சிங்கம் ஒளிபரப்பு சிங்கம் சொன்னாலே கம்பீரம்தான். ஆகவே அந்த ஒளிபரப்பாளர்களுக்கு ஆகேஸ்வர பூசை அன்னதானத்தை வழங்குகின்ற நாகபூஷணி அம்பாளாக இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்விலேயும் நீங்களுமாறு அன்போடு நாங்கள்.
அன்போடு
வாங்க.
அனைவரும் சேர்ந்து.